Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
தமிழால் இணைந்த தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். வெயில் காலத்துல எல்லோ, ஆரஞ்சு, ரெட்டுன்னு வானிலை மையத்தால் கொடுக்கப்படும் அலர்ட்டுக்கு என்ன அர்த்தம்னு இந்த பதிவுல நாம பார்ப்போம். இது போல பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்திடவும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற சிம்பலையும் ஓகே பண்ணிடுங்க. தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் தொடங்கிய உடனே எல்லோ, ஆரஞ்சு, ரெட்டுன்னு வானிலை மையத்தால் எச்சரிக்கை கொடுப்பதை நாம கேள்விப்பட்டு இருப்போம். இதற்கான அர்த்தம் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரையிலான வெயில் சாதாரண வெப்பநிலை. இதனால் பொதுமக்களுக்கு வெயில் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படாது. நாற்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலையே எல்லோ அலர்ட்னு அறிவிக்கப்படுகிறது. இந்த வெப்பநிலையே சாதாரண அளவு என்றாலும் மக்களால் தாங்கக்கூடியது என்றாலும் வயதானவர்கள், குழந்தைகளுக்கு வெயில் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் வெளியில் போவதை தவிர்ப்பதும் வெளியில் போகும்போது குடை, தொப்பி போன்றவற்றை பயன்படுத்துவதும் நல்லது. நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலையை ஆரஞ்சு அலர்ட்னு அறிவிக்கப்படுது. இந்த வெயில் பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உடலில் உள்ள நீர் சத்தை இழக்க செய்யும். அதனால் அடிக்கடி தண்ணீர் குடிப்பது நல்லது. நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸுக்கு மேல் உள்ள வெப்பநிலையை ரெட் அலர்ட்னு சொல்லக்கூடிய ஆபத்தான வெயிலாகும். இது ஹார்ட் அட்டாக், வெப்ப வலிப்பு போன்ற அபாயமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் முடிந்தவரை அடிக்கடி தண்ணீர் குடிப்பதும் மதிய நேரத்தில் வெளியே போவதை தவிர்ப்பதும் நல்லது. நண்பர்களே, இதுவரை நாம் எல்லோ, ஆரஞ்சு, ரெட்டுன்னு வெயில் காலத்துல வானிலை மையத்தால் கொடுக்கப்படும் அலர்ட்டுக்கு என்ன அர்த்தம் என்று பார்த்தோம். இது போன்று தரமான பதிவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராஜா. பாய்.